எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெனி. இன்னைக்கு நம்ம ஒரு பிளான்ட் வீடியோ பார்க்க போகிறோம். அதாவது ZZ plant, Zamioculcas zamiifolia. இந்த பிளான்ட் வந்து நமக்கு வாஸ்து பிளான்ட்டாகவும் யூஸ் ஆகுது. அதே நேரத்தில் நம்மளுடைய ஏர் பியூரிஃபையராகவும் இது யூஸ் ஆகுது. அழகுக்காகவும் இந்த செடியை நம்ம யூஸ் பண்ணுறோம். ZZ plant வந்து ஆஃப்ரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. ஆஃப்ரிக்கன்ஸ் வந்து இந்த செடியை வந்து ஆர்னமெண்டல் பிளான்ட்ஸாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த பிளான்ட்டை பற்றி நம்ம இப்போ முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம பார்க்குற ZZ plant. ஆக்சுவலாக இந்த பிளான்ட் வந்து பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும். அதனால் இதை வந்து ஆர்னமெண்டல் பிளான்ட்டாக யூஸ் பண்ணுறாங்க. சீக்கிரமாக இது காஞ்சி போகாது. அதே நேரத்தில் மெயின்டெனன்ஸும் ரொம்ப ஈஸி. ரொம்ப கொஞ்சமான சன்லைட்டில் இல்லாட்டினா ஆர்டிஃபிஷியல் லைட்லேயே இது நல்லாவே வளரும். ரொம்ப டைம் எடுத்துக்கிடும். ஆனால் வந்து வளர ஆரம்பிச்சிச்சின்னு சொன்னால் ரொம்ப நாள் வந்து அதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும். இந்த பிளான்ட் வந்து உங்களுக்கு சீக்கிரமாக செத்து போகாது அப்படிங்கிறதுனால இது வாஸ்துலையும் ஒரு முக்கியமான இடத்தை பெறுது. ரொம்ப த்ரைவிங்காக வளர்ந்ததுன்னு சொன்னால், அதாவது நல்லா வளர்ந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல சுபிக்ஷம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ZZ plant வந்து ஏர் பியூரிஃபையராகவும் நமக்கு யூஸ் ஆகுது. நம்ம வீட்டுக்குள்ளேயே இது வச்சுருக்கலாம். இது நான் வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்கிறேன். லிவிங் ரூமில் இது இருக்குது. இந்த ZZ plant வந்து ஒரு ஒரு ஸ்டெம் வந்து உங்களுக்கு ஒரு பிளான்ட் மாதிரி வரும். நீங்கள் வந்து இதை தழுக்க வைக்கிறதுக்கு இலையையும் தனியாக எடுத்து தழுக்க வைக்கலாம். இல்லாட்டினா இந்த ஒரு பிளான்ட்டை, அதாவது இந்த ஒரே ஒரு ஸ்டெம்மை மட்டும் நீங்கள் இந்த இடத்துல கட் பண்ணீங்கன்னு சொன்னால் அது வந்து தனியாக வந்துடும். இது ரைசோம்னு சொல்லி சொல்கிறோம். இந்த கிழங்கு இதில் இருந்து தான் இது வந்து தழுக்கும். இந்த கிழங்குல வந்து நிறைய தண்ணியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அதனால் இதுக்கு நம்ம அதிகமாக வந்து தண்ணி விடக்கூடாது. அதிகமாக தண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் சீக்கிரமாக இந்த செடி வந்து அழுகி போயிடும். இதுதான் இந்த செடி சாகிறதுக்கு மொத ஒரு ஒரு ரீசன்னு சொல்லலாம். இந்த ரைசோம் தான் உங்களுக்கு வந்து மண்ணுக்கு கீழே இருக்கும். இந்த மண்ணுக்கு கீழே இருந்துட்டு இது வந்து தண்ணியை நிறையா உறிஞ்சி வச்சுருக்கும். அப்படி இருக்கிறச்ச இந்த செடி வந்து ஒரு மாதம் வரைக்கும் தண்ணி இல்லாமல் கூட உயிரோடு இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் டெய்லி தண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் இந்த ரைசோம் வந்து அழுகி போயிடும். அதனால் இந்த செடி வந்து செத்து போயிடும். நீங்கள் ஒரு மாதம் தண்ணி விடலைன்னா அந்த செடி உயிரோடு இருக்கும். டெய்லி தண்ணி விட்டால் இந்த செடி இறந்து போயிடும். அதே நேரத்தில் நிறையா சூரிய ஒளி தேவையில்லை. உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளேயே நிழலில் ஒரு பார்ஷியல் சன்லைட்டுன்னு சொல்லலாம். இல்லாட்டின்னா நமக்கு வந்து ஆர்டிஃபிஷியல் லைட், அதாவது வீட்டில் இருக்கிற நம்ம யூஸ் பண்ணுற எந்த லைட்டில் கூட இந்த செடிகள் வந்து நல்லா வளரும். இந்த செடி வந்து நமக்கு இதில் இருக்கிற ஒரு ஸ்பெஷலான எஃபெக்ட் என்னன்னு சொன்னால் ஜைலின், பென்சின், டொலுவின் அப்படிங்கிற காற்றுல இருக்கிற இந்த விதமான நச்சு தன்மையுள்ள காற்றை வந்து இது உறிஞ்சி எடுக்கிறதுனால இது வந்து இயற்கையான ஏர் பியூரிஃபையராக நமக்கு பயன்படுது. இந்த ஜிஜி பிளான்ட்டை நீங்கள் கட்டிங்ஸாக வந்து தழுக்க வைக்கலாம். அதே நேரத்தில் இந்த ரைசோம் மட்டும் இந்த ஒரு இதோடு சேர்த்து இந்த ரைசோம் வரும், அப்படி எடுத்து கூட நீங்கள் தழுக்க வைக்கலாம். இதில் இருக்கிற ஒரு ஒரு இலையும் இப்படி பிச்சு எடுத்துட்டிங்கன்னு சொன்னால் அதை இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து தண்ணியில் இப்போ வச்சுருந்த லீஃப் வந்து ஒன்று ஒன்றா நமக்கு வேர் விட ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி வேர் விட்டதை நீங்கள் வந்து திருப்பி தழுக்க வைக்கலாம். தழுக்க வச்ச உடனேயே நமக்கு சீக்கிரமாக அது வந்து ஒரு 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 செடியாக வந்துடும். உங்களுக்கு இதில் ரைசோம் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது. சின்னதாக கிழங்கு மாதிரி வந்த உடனேயே நமக்கு அதிலிருந்து வேர்கள் வர ஆரம்பிச்சிரும். இந்த செடி வந்து நமக்கு தழுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிடும். ஆனால் தழுத்த பிறகு ஓரளவுக்கு நமக்கு ஃபாஸ்ட்டாக வளரும். அதனால் நீங்கள் இந்த செடியை வளரலை அப்படின்னு நினைக்க வேண்டாம். மினிமம் ரெண்டுலேருந்து மூணு மாதம் ஆகும் இப்படி வர்றதுக்கு. பார்த்தா தெரியும், இப்போ இலையே வந்து உங்களுக்கு தழுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில இலைகள் இதுவும் தழுத்துட்டு சில இலைகள் நமக்கு இப்படி அழுகி போயிடும். அதனால் நம்ம அதை வந்து எடுத்துடலாம். இப்படி இருக்கிற இதை வந்து நம்ம பாட் மிக்ஸில், அதாவது ஐம்பது சதவீதம் நம்ம வந்து மண்ணும் அது கூட நம்ம கா காம்போஸ்ட் உரங்களையும் சேர்த்துட்டு நம்ம வந்து பாட் மிக்ஸாக யூஸ் பண்ணலாம். இல்லாட்டினா நீங்கள் வந்து நம்ம எந்த ஒரு இதுலேயும் கொக்கோபிட் இல்லாத, அதாவது கொக்கோபிட் இதுக்கு தேவையில்லை. ஏன்னா இதுக்குள்ளே தன் ரொம்ப ஈரப்பதம் இருந்தால் இந்த செடி வந்து சீக்கிரமாக செத்து போயிடும். இந்த பாருங்கள், இது பார்க்க அழுகுன மாதிரி இருக்குது, ஆனால் செடி தழுத்துருக்கு. ஸோ நீங்கள் இந்த செடியையும் அப்படியே வச்சுருந்துருக்கலாம். இந்த இலையையும் நம்ம தூர போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் நமக்கு அழுகுன இலையை நம்ம எடுத்துடலாம். இது தழுக்க ஆரம்பிச்சிருக்கு, பட் இருந்தாலும் இது அழுகி இருக்குது, நான் தனியாக வச்சுருக்கேன் இதை. இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வந்து தனித்தனியாக எடுத்துட்டு நம்மளுடைய பாட் மிக்ஸ், அதாவது உங்களுக்கு நார்மல் பாட் மிக்ஸ், நீங்கள் கொக்கோபிட் இல்லாத நார்மல் பாட் மிக்ஸ் வாங்கி அதில் வந்து நீங்கள் இந்த தழுத்த பாகத்தை இவ்வளோத்துக்கு வந்து மண்ணில் வச்சிட்டிங்கன்னு சொன்னால் இது நமக்கு வந்து புது செடியாக வந்துடும். ZZ plant வளர்ப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இந்த செடிக்கு நிறையா தண்ணி விடக்கூடாது. இந்த செடிக்கு நிறைய தண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் இது சீக்கிரமாக செத்து போயிடும். மற்றபடி வேறு எந்த ரீசன்னாலையும் இந்த செடி சீக்கிரமாக நம்ம விட்டு போகாது. ஃபென்ஷ்வி வாஸ்துல இந்த செடி வந்து ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு. உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலையில் இந்த செடி வச்சிங்கன்னு சொன்னால் ரொம்ப வளமான வாழ்க்கையை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து இந்த செடியை பொறுத்த மட்டும் இருக்குது. இந்த செடி வந்து உங்களுக்கு ரொம்ப சீக்கிரமாக வளராது, அதே நேரத்தில் சாகவும் செய்யாது. ஆனால் வளர ஆரம்பிச்சிச்சின்னு சொன்னால் ரொம்ப வேகமாக வளரும். சாதாரணமாகவே ரெண்டு அடியிலேருந்து மூணு அடி வடை வரைக்கும் அதோடைய கிளைகள் இருக்கும். இந்த செடி வந்து உங்களுக்கு ஒரு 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 கிளையுமே ஒரு ஒரு முக்கியமான செடியை இடம் பிடிக்குது. உங்களுக்கு ஒரு வேளை அந்த செடியை வந்து அதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த செடியை கீழே வந்து கட் பண்ணி விட்டீங்கன்னு சொன்னால் அதிலேருந்து நிறையா வந்து உங்களுக்கு புதுசாக வந்து நிறைய ஸ்டெம்ஸ் வரும். அப்படி இருக்கிறச்ச இது வந்து ஒரு பெரிய புஷ் மாதிரி நமக்கு தெரியும். ஜிஜி பிளான்ட்டோட முக்கியமான பயன் என்னன்னு சொன்னால் இது வந்து நமக்கு காற்றை வந்து சுத்தப்படுத்துறதுல ஒரு முக்கியமான ஒரு இடத்த வகிக்கிற ஒரு செடியாக இருக்குது. அதே நேரத்தில் அலங்கரிக்கிறதுக்கு, அதாவது நம்ம எந்த டெக்கரேஷன்ஸ்க்கோ இல்லாட்டினா indoor gardening பண்ணும்போது நமக்கு வந்து இந்த செடி வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சிருக்கு. இந்த செடி வந்து நமக்கு சீக்கிரமாக காஞ்சி போகாது. அதே நேரத்தில் நம்ம ரொம்ப மெயின்டைன் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்படிங்கிறதுனால நம்ம ஒரு லேசி கார்டனராக இருந்தால் கூட இந்த மாதிரி செடியை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஜிஜி பிளான்ட்டை வளர்த்து முழுமையான பயன் பெற வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்போ பக்கத்தில் வாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஜிஜி பிளான்ட்டை வச்சு எளிதாக நமக்கு சா செத்து போகாதா? ஸ்டாப் பண்ணுங்க.